Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to D T S channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்வீட் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். பர்மாவில் ரொம்பவே ஸ்பெஷலாக சொல்ல போகிறோம் மோலேசேவ் அப்படிங்கிற ஒரு ஸ்வீட் தான். இந்த ஸ்வீட்ஸ் வந்து நம்மளுக்கு வெளிநாட்டிலனா வந்து வெவ்வேறு பேரில் வந்து விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. இதை வந்து நம்ம வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு அரை கப் பச்சரிசியை ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை மிக்சியில் சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். பச்சரிசியை வந்து நல்லா ம நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த பச்சரிசியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கைவிடாமல் ஊற்றி கிளறணும். அடுப்பை சிம்மில் மாற்றிட்டு நம்ம அரைச்ச மாவை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இந்த ட்ரிங்குக்கு வந்து ரொம்பவே ஸ்பெஷல்னு சொன்னால் இந்த ரைஸ் ட்ராப்ஸ் தான். இதை தான் நம்ம இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நல்லா வந்து கைவிடாமல் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து நம்ம கிண்டுற மாதிரி இருக்கும். இந்த மாவு வந்து நல்லா வந்து கெட்டியாகி வரணும். அது வரைக்கும் நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா மாவு வந்து கட்டிப்பட்டுரும். அது ரெடியானதுக்கப்புறம் அதை ஓரமாக வச்சுட்டு ஒரு அரை கப் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் தேங்காவை வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து நம்ம மோ அந்த ரைஸ் ட்ராப்ஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இது போல் ஒரு ஜல்லி கரண்டியில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வச்சு இப்படி தேய்ச்சி விட்டிங்கனாக்கா நமக்கு சேமியா போல் அழகாக வந்து ரைஸ் ட்ராப்ஸ் ரெடி ஆயிரும். இதுக்கு பேர் வந்து ரைஸ் ட்ராப்ஸ்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக பூ போல் கொட்டுது பார்த்திங்களா? ஆனால் அது வந்து நம்ம ஒரு ஜில்லுன்னு ஒரு தண்ணியில் தான் நம்ம செய்யணும். ஜில்லுன்னு இருக்கணும் தண்ணி. அதில் வந்து நம்ம அந்த ரைஸ் ட்ராப்பை வந்து செஞ்சுக்கணும். அவ்வளோதான், நமக்கு ரைஸ் ட்ராப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பாதாம் பிசினை வந்து மொத நாளே வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. அது ரொம்ப மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ். நான் வந்து மொத நாளே பாதாம் பிசினை நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம அந்த மோலேசை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கிளாஸில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பாதாம் பிசின், அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச ஐ ரைஸ் ட்ராப்ஸ் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அப்புறம் ரெண்டு கரண்டி வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு கரண்டி வந்து வெள்ளை தண்ணீர்.
சர்க்கரை தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ ஐஸ் தேவையோ அதை சேர்த்துட்டு குடிச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.